இந்த தொழிற்சாலை மற்றும் வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய கிரீஸ் வந்து பல்வேறு வண்ணங்கள் இருப்பதற்கான காரணம் என்ன? முதல்ல கிரீஸ் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இரண்டு உதிரி பாகங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும்போது அதில் உராய்வு ஏற்படும். அந்த உராய்வை வந்து குறைப்பதற்காக தான் வந்து கிரீஸ் வந்து பயன்படுத்துறாங்க. கிரீஸ் நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான கலர்களை நீங்க பார்த்துக்கலாம். பெரும்பாலும் சிவப்பு நிறம் பார்த்திருப்பீங்க, நீல நிறம் பெரும்பாலும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. மஞ்சள் நிறம் பார்த்திருக்கலாம், ஊதா நிறம் பார்த்திருக்கலாம், பச்சை நிறம், இப்படிப்பட்ட கலர்களில் வந்து இருக்குது. ஸோ இந்த கலர்களுக்கான காரணம் தான் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து வீடியோவை பார்க்கலாம். மேனுஃபேக்சரிங் மற்றும் ஆட்டோமோட்டிவ் மெயின்டெனன்ஸ் துறையில பயன்படுத்தக்கூடிய கிரீஸினுடைய நிறம் அது வெறும் சந்தைப்படுத்துதலுக்கான நோக்கமில்லை என்பது தெளிவாக காட்டுகிறது. இந்த கலர் வேறுபாடு பல நோக்கங்களுக்காகவும் ஒரு சில நடைமுறை வழக்கங்களுக்காகவும் பிராண்டிற்காகவும் கூட பயன்படுத்தப்படுகிறது. முதல்ல கிரீஸ் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சிந்தட்டிக் ஆயில் அப்படி இல்லைன்னா மினரல் ஆயிலுடன் வந்து திக்னர், அதாவது இந்த லித்தியம், கால்சியம், பாலியூரியா போன்ற கனிமங்களை சேர்த்து நன்றாக மிக்ஸ் பண்ணது மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் கிரீஸ். இந்த கிரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாலிட் ஃபார்ம்ல நமக்கு வந்து கிடைக்கும். அது இருப்பதற்கான காரணம் என்னன்னா, நம்ம உதிரி பாகங்கள் மேல அப்ளை பண்ணும்போது ஆயிலா இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வளைஞ்சு போயிடும். இதுவே அந்த சாலிட் ஃபார்ம்ல இருக்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு நிலைத்து நிற்கும். ஸோ அதனாலதான் சாலிட் ஃபார்ம்ல வந்து இருக்குது. முதல்ல நம்ம ரெட் கிரீஸை பற்றி பார்க்கலாம். நீங்க ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஷாப் போனீங்க அப்படின்னா அங்க இந்த ரெட் கிரீஸை வந்து நீங்க பார்க்கலாம். இது லித்தியம் பேஸ்டு ஒரு ப்ராடக்ட். ஸோ இது வந்து பல்துறை திறன் படைத்தது. வாகனத்துல சேசிஸ் லூப்ரிகேஷன் அண்ட் இன்ஜின் காம்போனன்ட்ஸுக்குள்ள லூப்ரிகேஷன், அதுக்கப்புறம் வீல் பேரிங், ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த ரெட் கிரீஸ் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த ரெட் கிரீஸோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, மற்ற கிரீஸை விட இந்த சிவப்பு நிறம் வந்து தெளிவா தெரியும். இரண்டாவது நம்ம பார்க்க போறது நீல நிறம். இது நீர் வெளிப்பாடு அதிகமாக ஏற்படக்கூடிய இடங்கள்ல இந்த நீல நிற கிரீஸ் வந்து பயன்படுத்துவாங்க. நம்ம மரைன், ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீல நிற கிரீஸ் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த நீல நிற கிரீஸு கால்சியம் சல்பனேட் மற்றும் லித்தியம் காம்ப்ளெக்ஸ் கலந்த ஒரு கலவையா வந்து இருக்கு. இது இதோட பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீரை வந்து எதிர்க்கக்கூடிய, அதாவது வந்து விலக்கக்கூடிய ஒரு சக்தி திறன் படைத்தது. மூன்றாவது நம்ம பார்க்க போறது கிரீன் கிரீஸு. இது பெரும்பாலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் கனரக வாகனங்கள்ல வந்து பயன்படுத்தப்படுகிறது. விவசாயங்களுக்கு விவசாயத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம்ல, அந்த வாகனத்துல இந்த கிரீன் கலர் கிரீஸை வந்து பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் அதிவேகமாக இயங்கக்கூடிய இயந்திரங்கள், விவசாய உபகரணங்கள்லாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட கிரீஸ் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ மெயின் ஹைலைட்டான பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்ஷன் டைம்ல வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்றதும் ஒரு பாயிண்டா வந்து இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது ப்ரௌன் ஆர் பிளாக் கிரீஸு. இது பெரும்பாலும் அதிவேகமாக இயங்கக்கூடிய இயந்திரங்கள் மற்றும் அதிகமாக சுமை தூக்கக்கூடிய அந்த இயந்திரங்கள், அந்த அந்த மாதிரிப்பட்ட இயந்திரங்களை வந்து இது வந்து பயன்படுத்துறாங்க. நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல பயன்படுத்துகிற இயந்திரங்கள், அதுக்கப்புறம் இந்த ரோடு ஒர்க்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய இயந்திரங்கள், இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பிளாக் ஆர் ப்ரௌன் இந்த கிரீஸ் வந்து பயன்படுத்துறாங்க. இங்க ஏன் நீலம் மட்டும் அந்த சிவப்பு நிற கிரீஸை பயன்படுத்தல அப்படின்னா அதனுடைய வேதியியல் காம்பனண்ட் வேற, இந்த பிளாக் அண்ட் ப்ரௌன் இதனுடைய வேதியியல் காம்பனண்ட் வேற. முக்கியமா என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு கிரீஸுக்கும் ஒரு தனித்திறன் இருக்கு. அது வந்து கரெக்டா நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போறது ஒயிட் கிரீஸு. இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஒயிட்ல ஒரு கிரீஸ் இருக்கா அப்படின்னு. இந்த கிரீஸ் பொதுவாக வந்து இந்த ஃபுட் கிரேட் அப்ளிகேஷன்ஸ்ல வந்து பயன்படுத்துறாங்க, என்எஸ்எஃப் சர்டிஃபிகேட் உள்ள கிரீஸு. ஸோ அதனால மேபி இந்த ஃபுட் கான்டாக்ட் எதுவும் ஆனாலும் நமக்கு ஹெல்த்தி அந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராத மாதிரிப்பட்ட ஒரு கிரீஸ் தான் இது. இந்த ஒயிட் கிரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அலுமினியம் காம்ப்ளெக்ஸ் வந்து திக்னரை பயன்படுத்தி ரிஃபைன்டு சிந்தட்டிக் ஆயிலை பயன்படுத்தி வந்து தயாரிக்கிறாங்க. இந்த கிரீஸ் இந்த நிறத்தினுடைய காரணம் அப்படி எதுக்கு அப்படின்னா காட்சி அமைப்பு மற்றும் பராமரிப்பு எளிமையை தவிர இந்த கிரீஸ் வந்து முக்கியமான ஒரு பங்கு வந்து வகிக்குது. இப்போ ஒரு லாரி ஒர்க் ஷாப் நீங்க போறீங்க அப்படின்னா அங்க வந்து இப்போ ஒரு grease green colour grease use பண்றாங்களா, ஒயிட் கலர் கிரீஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அதோட வேதியியல் காம்பனண்ட் வேற. ஸோ ரெட் கலர் கிரீஸ் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ லோடு லோடு உள்ள ஏரியாக்களை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினாலும் அந்த ஹை டெம்பரேச்சர் இல்லை வந்து ஹை ப்ரெஷர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த எக்யூப்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆகாது. மேபி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ரெட்டு அந்த கிரீஸ் பயன்படுத்துகிற போல ஒயிட் கிரீஸ் இல்லை வந்து ப்ளூ கிரீஸ் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னா பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு தவறான கிரீஸ் வந்து பயன்படுத்துறாங்க. முதல்ல அந்த டிஃபெக்டை வந்து நம்ம தடுத்துடலாம். அடுத்த கடைசியா நான் இப்போ என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் கலரை மட்டும் வச்சு கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க முக்கியமா ஒரு கிரீஸ்ல பார்க்கும்போது டப்பால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி டேட்டா ஷீட் அதுவும் கூட கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுல அதனுடைய கிரேடு என்ன, ஸோ எந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்க்கு எல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ரீசன்னால இந்த கலர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் கலரை மட்டும் ஒரு காரணமாக வச்சு நம்ம பயன்படுத்த முடியாது. அதனுடைய சேஃப்டி டேட்டா ஷீட்டை கூட நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும், பார்த்துட்டு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நீங்க பார்த்த இந்த வீடியோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.